நிலையற்ற இந்த வாழ்க்கையில நிலைச்சு நிற்கிறது நாம செய்யற தர்மம் மட்டும்தான். உங்ககிட்ட உதவுற மனப்பான்மை இருக்குன்னு தெரியும். ஆனா அந்த உதவுற மனப்பான்மையை வளர்க்கறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இன்னும் இந்த பூமியில உதவுற கர்ணன்கள் இருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு உதவி தேவைப்படுறவங்களை தேடி பயணிக்கிறோம். மனிதம் வாழ்ந்தா மட்டும்தான் மனிதன் வாழ்வான். ஆதரவு தந்து அடையாளம் கொடுக்கலாம். எல்லாம் மாயா. தொடர்புக்கு karthickmaayakumar9@gmail.com.
நான் இங்கே வந்து 40 வருஷம் ஆகுது. 25 வருஷம் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன் டி நகரில். சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த கொரோனா வந்ததில் மாறிடுச்சு. அதனால் இப்போ எனக்கு வேறு வழி இல்லாமல் குப்பை பொறுக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்மார்ட் கம்பெனி வந்து அதுவும் அவங்க நான் பொறுக்கிற வேலையை அவங்க பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சம்பளம் வாங்கிக்கிட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. அதனால் இப்போ எனக்கு ரொம்ப வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சார். பல தொழில் பண்ணேன். கடைசியில் ஆட்டோ 25 வருஷம் ஓட்டினேன். இந்த கொரோனா வந்ததுலேருந்து சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாதனால காகிதம் பொறுக்க வந்துட்டு நான் ஆட்டோ ஓட்டின இவன் நேரத்தில் கூட இந்த மாதிரி சூழ்நிலை வரும்னு நான் நினச்சி பார்த்ததில்லை. வணக்கம் சார். எனக்கு சொந்த ஊர் திருச்சி. என் பேர் பாலு. நான் இங்கே வந்து 40 வருஷம் ஆகுது. 25 வருஷம் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன் டி நகரில். சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த கொரோனா வந்ததில் மாறிடுச்சு. அதனால் இப்போ எனக்கு வேறு வழி இல்லாமல் குப்பை பொறுக்கிட்டு இருக்கேன். அதுக்கும் இந்த ஸ்மார்ட் கம்பெனி வந்து அதுவும் அவங்க நான் பொறுக்கிற வேலையை அவங்க பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சம்பளம் வாங்கிக்கிட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. அதனால் இப்போ எனக்கு ரொம்ப வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சார். ஊரில் 7ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன் சார். அதோட சென்னைக்கு வந்துட்டேன் சார். சென்னைக்கு வந்து ஹோட்டலில் வேலை செஞ்சேன். பல தொழில் பண்ணேன். கடைசியில் ஆட்டோ 25 வருஷம் ஓட்டினேன். இந்த கொரோனா வந்ததுலேருந்து சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாதனால காகிதம் பொறுக்க வந்துட்டேன். இப்போ அதை வச்சு எப்படியோ யாருக்கிட்டையும் கையேந்தி சாப்பிடாம யாருக்கிட்டையும் போய் பசின்னாமல் என் பொழப்ப நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஃபேமிலிலாம் கிடையாது சார். பெற்ற அம்மா அப்பா இருக்காங்க, அண்ணன் தம்பி அக்கா ஒரு அண்ணன் இருக்காங்க. ஆனால் எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. நான் போய் பார்க்குறதும் இல்லை. என்னோடய அனுபவம் தனியாக தான் இருக்கேன். கல்யாணமும் பண்ணிக்கல, எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. வந்த புதுசில் ஒரு நாளைக்கு 800 ரூபா 1000 ரூபா. இப்போ இந்த கம்பெனி கான்ட்ராக்ட் வந்ததுக்கப்புறம் 300 ரூபா பார்க்குறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கேட்டால் கம்பெனியில் கணக்கு கொடுக்கணுன்றாங்க. நான் பார்க்குறேன், இங்கேயே வந்து காகிதத்தை எடை போட்டு பைக்கில் எடுத்துன்னு போகிறான் காயலாங்கடைக்காரன். நான் படித்து முடித்து சென்னைக்கு வரும்போது நான் நினச்சேன், சென்னையில் போய் நல்ல ஏதாவது ஒரு உழைப்பு பார்த்து பெரிய ஆளாக இல்லான்னு பிளான் பண்ணி வந்தேன். இங்கே வந்தேன், ஹோட்டலில் டேபிள் துடைச்சேன், ஆட்டோ ஓட்டினேன், எவ்வளோ தொழில்கள் செஞ்சேன். எதுலேயும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இந்த கொரோனா வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த காகிதம் பொறுக்க வந்தேன். வந்த புதுசில் நல்ல வருமானம் இருந்தது. இப்போ எல்லாம் கம்மியாயிடுச்சு. பற்றாக்குறை, என் தேவைக்கே என்னால் பூர்த்தி பண்ணிக்க முடியவில்லை. அது இல்லாமல் முதல்லாம் 800 1000 கிடச்சிது. இன்றைக்கி 300 ரூபாயே சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இரவு பகலாக சுற்ற வேண்டியிருக்கு. இதுக்கு மாற்று வழி எதுவும் எனக்கு தெரியல. ஐடியா என்ன நடக்குதோ நடக்கணும்னு ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டேன். நான் ஆட்டோ ஓட்டின இவன் நேரத்தில் கூட இந்த மாதிரி சூழ்நிலை வரும்னு நான் நினச்சி பார்த்ததில்லை. இது கடவுளோட பிராப்தம். இதை நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆட்டோ ஓட்டணுன்ற ஐடியாவே இல்லை சார். ஏன்னா எல்லாமே இப்போ ஆன்லைன். 10,000 ரூபாய் செல்லு இருந்தால் தான் ஆன்லைனில் சவாரி பார்க்க முடியும். அது கூட பாதி சம்பாரித்து அவனுக்கு கட்டணும், கம்பெனிக்கு ஓலா ஊபருக்கு கொடுத்துட்டு நம்ம வெறும் கையை தான் பார்க்கணும். அதனால எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை சார். எனக்கு ஒரு நல்ல தொழில் அமைஞ்சாலே போதும் சார். எங்கள் கையில் தொழில் இருக்குது, பரோட்டா போடுவேன், டீ அடிப்பேன், பல தொழிலுங்க இருக்குது. ஆனால் அதுவும் இப்போ என்னென்னா எங்கே பார்த்தாலும் இந்த வட மாநிலத்தவர் வந்து பூந்துட்டாங்க. அவன் 800 ரூபா சம்பளம் கொடுக்குறவன் 500 ரூபா தான் தரேன்றான். இது இல்லாமல் 8 ஹவர் டியூட்டியே 12 ஹவர் கம்பல்சரி சைடான்றான். அதனால அவங்ககிட்ட போய் கை கட்டிட்டு நிற்க பிடிக்காம தான் நான் இந்த தொழிலுக்கு சுதந்திரமாக செய்கிறேன். எந்த காவல்துறையினர் கூட எங்களை வந்து கேவலப்படுத்துறதும் கிடையாது. ஏன்டா இங்கே படுக்கிற, ஏன்டா இப்படி வர, ஏன்டா இங்கே இருக்கிற, யாரா நீ அப்படின்னு சந்தேகப்பட்டு கூட வண்டியை பார்த்து எங்களை எதையும் கேட்டது கிடையாது. அவங்க கூட எங்களை பார்த்தாலே பரிதாபப்பட்டு ஒத்துழைப்பு தராங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்தவர்கள் யாரேனும் என்னை கூப்பிட்டால் 800 ரூபாய் சம்பளம் கொடுக்கறதா இருந்தால் நான் பரோட்டா மாஸ்டர் வரைக்கும் வர தயார். அதே போல் டீ மாஸ்டர் 8 ஹவர் டியூட்டி 600 ரூபா சம்பளம், அதுவும் கொடுக்க தயாராக இருந்தால் நான் தங்கி வேலை செய்ய தயாராக இருக்கேன் சார். இப்போதைக்கு எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை சார். பெற்றவங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை சார். ஏன்னா நான் 7 வயசில் அவங்கள விட்டு வந்தேன். இப்போ எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. அவங்கள பாதுகாத்துக்கிறதெல்லாம் அக்கா அண்ணனும் பார்த்துக்கிறாங்க. உயிரோடு இருக்காங்களா அப்பா அம்மான்னு கூட எனக்கு தெரியாது. நான் அதை பற்றி கவலையும் பட்டது கிடையாது. இன்னைய வரைக்கும் எனக்காக ஒரு 10 ரூபா பேங்க்கில் கூட சேவ் பண்ணி வைக்கல. எல்ஐசியில் ஒரு பாலிசி கட்டினேன், அந்த டாக்குமெண்ட்ஸை தொலைச்சிட்டேன். அதை எப்படி மூட்டுறதுன்னு தெரியாமல் தவிச்சு நிற்கிறேன். மயிலாப்பூர் பிரான்ச்சில் கட்டினேன். மாதம் 3 மாதத்துக்கு ஒரு 1700 ரூபா கட்ட வேண்டியது எல்ஐசி பாலிசி. அது கட்டினேன், அந்த டாக்குமெண்ட் தொலைச்சிட்டேன். அதனால் அதை மீண்டும் அதை அங்கே போய் எடுக்கணும், அதை கேட்கணும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் சார். நான் காயிலாங்கடையில் போடுறது வந்து 500 ரூபா பொருள்னால் எனக்கு அவன் 300 ரூபா கொடுத்துருப்பான். 200 ரூபா அவனுக்கு லாபமாக இருக்கும். ரெண்டாவது, என் தொழிலுக்கு மோசமானது காரணம் இந்த கம்பெனி தான். இந்த கம்பெனி இங்கே மட்டும் இல்லை, பெசன்ட் நகர், இந்திரா நகர், ஐசிஎஃப் எங்கே போனாலும் சரி, இவங்க வந்து முதல்ல குப்பை எடுக்கிறத விட்டுட்டு குப்பை பொறுக்கத்தான் வராங்க. இதை நாங்கள் கேட்டால் கம்பெனியில் கொண்டு போய் கொடுக்குறோன்றாங்க. ஆனால் நாங்கள் பார்க்குறோம் இங்கேயே இதே இடத்துல மூட்டை கட்டி அந்த அவனை வண்டிக்காரனை வர வச்சு அவங்ககிட்ட எடை போட்டு காசு வாங்கி போகிறாங்க. சூப்பர்வைசருங்க சும்மா வந்து வந்து குப்பை தொட்டியை மட்டும் எட்டி எட்டி பார்த்துட்டு சூப்பர்வைசருங்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. வேலை வாங்குறதே சரியில்லை சார். இவங்க இந்த ஏரியாவில் 20 வீடு எடுத்தாங்கன்னா அடுத்த 20 வீடு நாளைக்கு எடுக்கிறாங்க. இந்த இடத்த 20 வீடை அடுத்த நாள் எடுக்கிறாங்க. அப்படி மாறி மாறி இவங்களே எங்கள் தொழிலுக்கு மோசம் வச்சுட்டாங்க. நான் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி காகிதம் பொறுக்கிறவங்க ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அதில் குறிப்பாக சொல்ல போனால் இன்னும் நரிக்கிறவங்கெல்லாம் மோட்டர் பைக் வண்டி வச்சு பொறுக்கிறாங்க. அவங்களுக்கும் இதனால் பயங்கர பாதிப்பு.